திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. கோவில் என்றாலே அது எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தில்லையம்பதி. வாசகம் என்றாலே திருவாசகமும் திருக்கோவையாருமே ஆகும். இதனை தேவர் குரலும் திருநான்முறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர் என்ற பாடல் நமக்கு விளக்கி காட்டுகின்றது. இறைவனுடைய திருக்கரத்தினால் எழுதப்பெற்ற பெருமை உடையதாகலின் திருக்கோவையாரும் காரண வகை பற்றி திருவாசகம் என்றே நாம் சொல்ல வேண்டும். அது குறித்துத்தான் இந்த பாடலிலே கோவை திருவாசகம் என்றே குறிப்பிடுகின்றார் அருளாளர். அகப்பொருள் இலக்கணத்திற்கு பேரு இலக்கியமாக அமைந்துள்ளது திருக்கோவையார் சக்தியின் வடிவமாகும். இவ்வாறு சிவசக்தியின் வடிவமாக அமைந்துள்ளது மணிவாசகம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறையாக நமது பனிரெண்டு திருமுறைகளிலே போற்றப்படுகின்றது. இந்த பெருமையெல்லாம் இருக்கக்கூடிய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் அருளிச் செய்த மணிவாசகப் பெருமானுடைய திருவாக்கிலே நம்முடைய மதுரையம்பதி எப் எவ்வாறெல்லாம் சிறப்புற்றிருக்கிறது இருக்கின்றது, அல்லது மணிவாசகப் பெருமான் எப்படி அவருடைய திருவாக்கிலே மதுரையை பதிவு செய்கின்றார். கீர்த்தி திரு அகவல் கீர்த்தி திரு அகவலிலே அரியொடு பிரமற்கு அளவறி ஒண்ணா நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டு அருள அழகுறு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று ஈண்டு கனகம் இசையப் பெறாது ஆண்டான் மதுரை பெருநல் மாநகர் இருந்து மதுரை பெருநன் மாநகர் இருந்து குதிரைச் சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்து அருளிய பரிசும் வாத ஊர் அதனில் வந்து இனிது அருளி பாதச் சிலம்பொலி காட்டிய பண்பும் என்று மதுரையை பதிவு செய்கின்றார். போற்றி திரு அகவலிலே ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி என்று மதுரையை பதிவு செய்கின்றார். திரு அம்மானையிலே பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகத்தன் பெம்மான் பெருந்துறையான் வெண் சுமந்த கீர்த்திவியன் மண்டலத்து ஈசன் கண் சுமந்த நெற்றிக் கடவுள் களிமதுரை மண் சுமந்து குழி கொண்டு அக்கோவால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானாய்.
கலிமதுரை மண் சுமந்து என்று மதுரையம்பதியை பதிவு செய்கின்றார். திருப்பூவள்ளியிலே தின்போர் விடையான் சிவபுரத்தான் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. மதுரையில் பிட்டமுது செய்தருளி என்று மதுரையம்பதியை பதிவு செய்கின்றார். திருவார்த்தையில் அம்கணன் எங்கள் அமரர் பெருமான் அடியார்க்கு அமுதன் அணிவந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இக பரம் அரியது ஓர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆழியன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரான் ஆவாரே. மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த வகையறிவார் எம்பிரான் ஆவாரே என்று மதுரையை பதிவு செய்கின்றார். ஆனந்த மாலையில் நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையாய் அரிய பொருளே அவிநாசியப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே. பெரிய தென்னன் மதுரையெல்லாம் என்று மதுரையை பதிவு செய்கின்றார். திருக்கோவையாரில் சிறைவான் புனல் தில்லை சிற்றம்பலத்தும் என் சிந்தையுள்ளும் உறைவான் உயர் மதிர் கூடலின் ஆய்ந்த ஒன் தீன் தமிழின் துறைவாய் நுழைந்தனையோ அன்றி ஏழிசைச் சூழல் புக்கோ இறைவா தடவரை தோட்கு எங்கெல்லாம் புகுந்து எய்தியதே. மதிர்கூடல் உயர் மதிர்கூடல் என்று மதுரையம்பதியை பதிவு செய்கின்றார். இப்படி பல இடங்களில் மதுரையை பதிவு செய்து இந்த ஊருக்கு பெருமை சேர்க்கின்றார். ஏனென்று சொன்னால் இந்த தலம் அத்தகைய பெருமை வாய்ந்தது. இத்தகைய பெருமை பூண்ட மதுரையை பெருமை பல பூண்ட இந்த திருவாசக நூல், அந்த நூலிலே மணிவாசக பெருமான் பதிவு செய்கின்றார். மேலும் பல செய்திகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.